பொன்னேரி அடுத்த சிறுணியத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன் பங்கேற்று 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் அனுசரித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுணியம் பகுதியில் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நடைபெற்றது. ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அதிமுக கட்சிக் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒன்றிய இளைஞரணி தலைவர் பி. விஜயகுமார் ஏற்பாட்டில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் எம்எல்ஏவுமான சிறுணியம் பலராமன் தலைமையில் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பங்கேற்று மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். இதையடுத்து நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் சிறுணியம் பலராமன் எம்எல்ஏ பங்கேற்று பொதுமக்கள் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் டி.கே. பாலாஜி, மீஞ்சூர் ஒன்றிய மாணவரணி செயலாளர் வினோத், கட்சியின் முன்னணி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.